போல் கர்ஜித்தாலும் நம்பிக்கை என்கின்ற ஒரே ஒரு வார்த்தையில நீங்க நம்பினவங்க உங்களை ஏமாத்தினாலும் பரவாயில்ல, வாழ்க்கை தான் முக்கியம்னு ஏமாந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களே, ஏமாறுறது முக்கியம் இல்லைங்க. ஆமா, ஏமாத்துறது கூட முக்கியம் இல்லை. தொடர்ந்து நம்மளை ஏமாத்திருக்காங்கன்னு தெரிஞ்சும் அந்த வாழ்க்கையை தொடர்கிறோம் பாருங்க, அதுதான் ரொம்ப மோசமான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் ஒவ்வொரு சிம்ம ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு நபர் உங்களை விட்டு போறாரு அப்படிங்கிறத தாண்டி உங்களை ஒரு நபர் ஏமாத்துறாருங்கிறதா உண்மை. அதாவது மூன்று விதமான நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வருகிறார்கள், உங்களை ஏமாற்றுறாங்க, உங்க மேல அன்பை கொடுக்குறாங்க, உங்களை நடுத்தெருவில் விட்டுட்டு போயிடுறாங்க. இதற்கு என்ன காரணம் நான் நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சேன்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று அன்பு, இன்னொன்று பணம். இந்த அன்பு பணம் ரெண்டுமே தராசு தட்டுல வச்சா சிம்ம ராசிக்காரங்க அதை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. ரொம்ப வெரி ஹானஸ்டா சொல்றேனே, பணம், நகை, சொத்து இதெல்லாம் எதிர்பாராமல் அன்பு, ஒரு அஞ்சு நிமிஷம் நிம்மதியா தூங்க விடுங்க சார். மனசுல எந்த விதமான கவலையும் இல்லாம நான் வாழ்க்கையில ஒரு பத்து நிமிஷம் தூங்க கூட முடியல, என்னை சிறைச்சாலையில வச்சா மாதிரி ஏதோ ஒரு பயத்திலே வச்சுக்கிட்டு இருந்தா நான் எப்படி வாழ்றது அப்படின்னு கேட்கக்கூடிய சிம்ம ராசினியர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் கொடும் துயரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அஷ்டம சனி வரத்துக்கு முன்னாடியே இந்த கண்டக சனியிலேயே சில நபர்களால் உங்கள் வாழ்க்கை சீரழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த சில நபர் அப்படிங்கிறது தெரியாத நபர்களே கிடையாது. இப்ப கண் திருஷ்டி, நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போறோம், ஒருத்தவங்க பாக்குறாங்க, அடடா என்ன அழகா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த கண் திருஷ்டினால் நம்ம அஃபெக்ட் ஆகுறோமா, ரைட்டு, அவங்க மேல என்ன தப்புன்னு சொல்லலாம். நம்ம கூடவே இருந்து நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை தெரிந்து கொண்டு நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க பாருங்க, அதை தான் நம்மளால ஏத்துக்க முடியல. ஒவ்வொரு சிம்மராசிக்காரங்களுக்கும் ஒரு பண்பு உண்டு. ஆனா எல்லா சிம்மராசிக்காரங்களும் விட்டு கொடுத்து வாழ்க்கையை எப்படியான தன்னை கண்ட்ரோல வச்சுக்கணும், நம்ம வாழ்க்கையை விட்டுறக்கூடாது. சமுதாயத்துக்காக இல்லைங்க, தன்னோட குழந்தைக்காக, பணத்துக்காக இல்லைங்க, தன்னுடைய அன்புக்காக, யாருக்காக இல்லைனாலும் தன்னுடைய பெற்றோர்கள் கவலைப்பட்டுறக்கூடாதுன்னு அந்த நினைக்கக்கூடிய ஒரு நிமிஷம் இருக்கு பாருங்க. சிம்ம ராசிக்காரர்கள் தனியா நின்னா வேலை சம்பாதிக்கலாம், வெளிநாடு போகலாம், அவங்க இண்டிவிஜுவலா அவங்களால தனிச்சு கூட வாழ முடியும். எல்லாமும் இருந்து கை கட்டி வாய் பொத்தி அனாதையா நிக்கிறாங்கன்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு நிகழ்ச்சியில நம்மளுக்கு வாழ்க்கை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாறிடுங்கிற அந்த நம்பிக்கை, அந்த ஏக்கம்.
அந்த எதிர்பார்ப்பை அனைவரும் உடைக்கும் போது ஒவ்வொரு சிம்மராசிக்காரங்களும் மனசு வெறுத்து போய் வராங்க. சிம்மராசிக்காரங்களே நான் நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி பதிவு பண்றேன். எக்காரணத்தை கொண்டும் மகரம் மீனம் திருமணம் பண்ணாதீங்க. லவ் கூட பண்ணாதீங்க. நீங்க லவ் டைம் பாஸா பண்றதா இருந்தா கூட அதுல ஒரு இழப்பு ஏற்பட்டுரும். உண்மையா திருமணம் பண்றீங்க, நல்லா ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து பண்றீங்கன்னா இந்த ரெண்டு ராசி வேணவே வேணாம். ஏன்னா நான் என்னோட அனுபவத்துல நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன். எனக்கு வரக்கூடிய நிறைய பிரிவுகள், டைவர்ஸ் எல்லாமே இந்த ரெண்டு ராசிகளாக தான் இருக்கு சிம்மராசினர்களே. அப்படிங்கும்போது அந்த ராசியை சூஸ் பண்ணாதீங்க. ஸோ உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த மூன்று நபர்கள் யாரு, அவர்களை எப்படி சமாளிக்கணும், அதுக்கு என்ன பரிகாரம், எப்படி உங்க வாழ்க்கையிலேருந்து ஒரு நபர் வெளில போகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், ஏன் போறாருங்கிறதா இந்த வீடியோல சொல்றேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதை உங்க சிம்மராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய முதல் நபர் இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஒருவர். உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன், அதாவது நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களை வந்து நான் திருமணம் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்களோட வாழணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ள வருவாங்க. கல்யாணம்லாம் பண்ணுவாங்க, கல்யாணம்லாம் பண்ணாம இருக்க மாட்டாங்க. ஊர் கூடி மரியாதையாக நல்ல பெரிய ஆடம்பரமாக ஒரு திருமணம் நடக்கும். அந்த திருமணம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல பாசிட்டிவ் மூமெண்டா ஸ்டார்ட் ஆகும். எவ்வளவு பாசிட்டிவ் மூமெண்டா ஸ்டார்ட் ஆகுதோ அவ்வளவு ஈஸியா சரசர சரன்னு அதோட உண்மையான சொரூபம். அந்த திருமணம் ஏன் பண்ணாங்க, எதற்காக திருமணம் பண்ணாங்க, அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர். அதாவது நீங்க பத்து பொருத்தம் பார்த்துருப்பீங்க, பதினோராவது பொருத்தம்ங்கிற அந்த மன பொருத்தம் தெரியும் பாருங்க. கண் கலங்கி நிப்பீங்க, வாய் விட்டு அழுவீங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய சுயரூபத்தை காட்டுவாங்க. அந்த சுயரூபத்தை காட்டும் போதுதான் அடடா ஏமாந்துட்டோமே அப்படிங்கிற அந்த எண்ணம் தோணுங்க. அந்த ஏமாந்துட்டோமேங்கிற எண்ணத்தை தாண்டி இவர்கள் இப்படியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்களுக்கு தோணும். இது முதல் நபர். கண்டிப்பா தொடர மாட்டார். இது ஏதோ ஒரு கண்டிஷன்ல காதலாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, அவர் உண்டு அவர் வேலை உண்டு, லைட்டு உங்களை விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய இரண்டாவது நபர். இந்த இரண்டாவது நபர் அப்படிங்கிறவர் லவ் பண்றவரா இருப்பார். அதாவது உங்களை ரொம்ப பிடிக்குது, உங்களை ரொம்ப திருமணம் பண்ணிக்கணும் ஆசைப்படுறேன் அப்படிங்கிற ரொம்ப ஓப்பனா பேசக்கூடிய பர்சனா இருப்பார். அதாவது உங்க மனசுல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாயகன், ஒரு நாயகின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியே உங்க லைஃப் அப்படியே மெஸ்மரைஸ் பண்ணுவாங்க. மெஸ்மரைஸ் பண்ணி உங்க லைஃப்குள்ள அழகா என்டர் ஆவாங்க. வருகின்ற வேகம் ரொம்ப ஸ்பீடா இருக்கும்.
நாலு நாள் தான் பார்த்துருப்பீங்க, ரெண்டு வாட்டி தான் பேசியிருப்பீங்க, அப்படியே நூறு வருஷம் பத்து வருஷம் வாழ்ந்த ஒரு ஃபீலிங் கிடைக்கும் பாருங்க. அதுவும் இவங்க நம்ம கூட ஒரு அஞ்சு வருஷம் டிராவல் பண்ணியிருப்பாங்க பிஸ்னஸ்ல. அதே மாதிரி இவங்க நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான தருணத்துல உதவியா இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனா இருப்பாங்க. ஸோ அடடா இவங்க நம்ம வாழ்க்கையில இருந்தா சூப்பரா இருக்குமே அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க தான் சூஸ் பண்ணுவோம். பார்த்தா அடிப்பாங்க பாருங்க அடி. முதல் ஷாட், ஓப்பனிங் ஷாட், அவங்க யாருன்னு தெரிஞ்சிடும், அவங்களுடைய பின்பலம் என்னன்னு தெரிஞ்சிடும், அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் தேவை என்னன்னு தெரிஞ்சிடும். நம்மள்ட்ட சுயநலவாதியாகவும் அன்பை ஏமாற்றக்கூடிய நம்பிக்கை துரோகியாகவும், நம்மளுடைய அன்பு என்பது ஒற்றை சொல் என்ன தெரியுமா, அவங்களுடைய தேவை அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா தெரியும். அப்படியே ஒரு பூவை பறிக்கும் போது, பூவை பார்க்கும்போது எப்படி அழகா வந்து அந்த பூவை பறிச்சுட்டு அவங்க சூடிட்டு அதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க பாருங்க. கருவேப்பிலமாய் நம்மளை தூக்கி விட்டு வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் ரெண்டாவது நபர். இந்த ரெண்டாவது நபரும் தொடர மாட்டார். மூன்றாவது நபர், இந்த மூன்றாவது நபர் ரெண்டு நபரை தாண்டி சூப்பரான மோஸ்ட் இன்டெலிஜென்ட் பர்சன். அதாவது நமக்கு வாழ்க்கையில என்ன பிரச்சனை, நம்ம வாழ்க்கையில ஒரு மேரேஜ் ஆயிருக்கு, நம்ம ஹஸ்பண்டோ மனைவியோடைய சண்டையில இருக்கோம், இல்லை நம்மளுக்கு ரிலேஷன்ஷிப்ல வேற ஒருத்தரோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், பிரச்சனையில இருக்கோம், அதையும் தாண்டி குழந்தை இருக்கு, பணம் பிரச்சனை, வாழலாமா சாவலாமாங்கிற ஒரு முடிவில் இருக்கும். இந்த மாதிரி நிறைய இக்கட்டான சூழ்நிலையில நான் ஆறுதல் தரேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், உனக்கு நான் தான் அப்படிங்கிற நிறைய அன்பு வார்த்தைகள், சத்தியங்கள், ட்ரூத், ரூல்ஸ், அதுவும் சாட்டிஸ்ஃபேக்ஷன், என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அத்தனை விதமான அம்புகளையும் எய்து உங்களை அப்படியே என்ன சொல்றது, நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் கேட்கவே இல்லடா, நீயா எதுக்குடா என் லைஃப்ல வந்தேன்னு நீங்க சொன்னாலும், நீங்க கல்லால் அடிச்சாலும் கட்டையால உதைச்சாலும் விடாம உங்களை வந்து ஒரு லெவலுக்கு மேல உங்களை அப்படியே பஞ்ச் பண்ணி உங்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி உங்களை அப்படி கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்து உங்க குடும்ப வாழ்க்கையை சீரழிச்சு, உங்க டெய்லி தூக்கத்தை சீரழிச்சு, சாப்பாடை குலைச்சு, உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்து, உங்களுக்கு பைத்தியம் பிடிக்காத குறையை உருவாக்கி விட்டு அசால்ட்டா டாட்டா காமிச்சிருவாங்க. இந்த மூன்றாவது நபர் உங்கள் வாழ்க்கையில் வரும்போதுதான் தவறான நிறைய முடிவுகளை சிம்மராசினியர்கள் எடுக்கிறாங்க. இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன் சிம்மராசினியர்களே, இதெல்லாம் பிரச்சனை, இதுக்கு என்ன சொல்யூஷன்? அதுதான் மெயின். முதல் சொல்யூஷன், மனசு விட்டு பேசி பாருங்க. ஒண்ணு.
ரெண்டாவது விஷயம், சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய டைம் படி ஃபஸ்ட்டு பேசி பாருங்க. ரெண்டாவது ஆறு மாதம் பிரிஞ்சு இருந்து பாருங்க. ரெண்டு, எதுவுமே சரி வரல அப்படின்னா மூணாவது டிவோர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. இதுதான் பெஸ்ட். நான் இப்படி சொல்கிறேனேன்னு நினைக்காதீங்க. இல்லை சார், இதுக்கெல்லாம் மீறி இறைசக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த இறைசக்தி படி நான் ஏதான ஒரு பரிகாரம் பண்ணால் கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகுமா? ரீசண்டாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சிம்மராசி நண்பருக்கு ஸ்ரீவாஞ்சியம், தஞ்சாவூர் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை சென்று சிம்மராசிக்காரர்கள் அர்ச்சனை செய்து வந்தால் அவர்களுக்கு வாழ்க்கை திருப்பி சாதகமாகிறது மட்டும் இல்லாம இழந்த வாழ்க்கையும் கிடைத்த அன்பும் பணமும் நகையும் தாண்டி நம்பிக்கை பிறக்கிறது. செய்து பாருங்கள், நல்லது நடக்கும். உங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கையில நல்லது நடக்கும். நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.